Hi friends, இது உங்கள் Learn with G M K. நம்ம சேனலில் T N P S C, T N TET and then S G T எக்ஸாம்க்கான preparation வந்துட்டு போய் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். டிஎன்பிஎஸ்சியில் நியூ சிலபஸ் வைஸ் நம்ம வந்துட்டு நோட்ஸும் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த நோட்ஸ் வீடியோஸ் எல்லாமே ஆல்ரெடி நான் ப்ரொவைட் பண்ணியிருந்தேன். எப்படி வந்துட்டு நோட்ஸ் எடுத்திருக்கோம், சிலபஸ் வைஸ் எப்படி கொடுத்துருக்கோம், என்னெல்லாம் கவர் ஆயிருக்கு அப்படிங்கிறத. இப்போ வந்துட்டு நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து என்ன பார்த்துருந்தோம்னா, அலகு ஒன்று வந்து என்னென்ன இருக்குது, அதை வந்து எப்படி படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ கொடுத்துருந்தோம். அடுத்ததாக நம்ம ஒரு போலிங் வந்துட்டு கிரியேட் பண்ணியிருந்தோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அலகு ஒன்று பார்க்க சொல்லி அறுபத்தி ரெண்டு சதவீதம் பேர் வந்துட்டு சொல்லியிருக்கிறீங்க. ஸோ அலகு ஒன்னே நம்ம வந்துட்டு கிளாஸை ஸ்டார்ட் பண்ணுவோம். நம்ம கிளாஸ் வந்துட்டு இதுக்கு முன்னாடி பார்த்தவங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்ம ஓல்டு சிலபஸ்மே சிலபஸ் வைஸ் நோட்ஸ் நம்ம என்ன வந்துட்டு புக்காக கொடுத்துட்டு இருந்தோமோ அதை அப்படியே வந்துட்டு வீடியோஸாக கொடுத்துருப்போம். ஸோ அதே மாதிரி இப்பையும் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா நியூ சிலபஸ் வைஸ் நோட்ஸ் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. ஸோ உங்களால் நோட்ஸ் எடுக்க முடியலைன்னா வாங்கிக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் வீடியோஸே கண்டினியூ பண்ணி நீங்கள் வந்துட்டு பார்த்துக்கலாம். இப்போ இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா எழுத்துல பிரித்தெழுதுதல், சேர்த்தெழுதுதல். ஸோ இதை தான் வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். எழுத்து இலக்கணம், இந்த பிரித்து எழுதுதல் சேர்த்தெழுதுதல் எனக்கு இவ்வளோ ஆனால் படிக்கவே முடியாது அப்படிங்கிறவங்க நீங்கள் ஃபஸ்ட்டு புணர்ச்சி, ஓகேவா, புணர்ச்சி எடுத்துக்கோங்க. அந்த புணர்ச்சியில் இருக்கக்கூடிய விதிகள் எல்லாமே நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி புரிஞ்சு நீங்கள் அந்த கான்செப்டை உள்வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பிரித்தெழுதல் சேர்த்தெழுதல் இதெல்லாம் வந்துட்டு ரொம்பவே ஈஸி. புக்கில் இல்லாததை கொடுத்தா கூட உங்களால் அட்டன் பண்ண முடியும். ஸோ அதுதான் எழுத்து இலக்கணத்துக்கு கீழே கொடுத்துருக்கனால அந்த புணர்ச்சி விதி எல்லாமே வந்துட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. எழுத்து இலக்கணம் ஃபுல்லுமே நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா இந்த எழுத்துக்கு கீழே கொடுத்துருக்கக்கூடிய டாபிக்ஸ் எல்லாமே வந்துட்டு நீங்கள் கவர் பண்ணிடலாம். ஓகேவா? இப்போ இந்த புக்கில் வந்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபர்ஸ்ட்டாக வந்துட்டு இந்த எழுத்துல இருக்கிறது பிரித்தெழுதல் சேர்த்தெழுதுதான். ஸோ அதுதான் நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம் இன்னைக்கு வீடியோவில். ஏன்னா சிலபஸ் வைஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறனால சிலபஸில் கொடுத்துருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் டாப்பிக்கை நம்ம இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த டாபிக்லையுமே பார்த்தீங்கன்னா நமக்கு டோட்டலாக நியூ புக்கில் மட்டும் முந்நூற்றி அறுபத்தி மூணு பிரித்தெழுதுக இருக்குது. ஓல்டு புக்கில் அறுநூற்றி முப்பத்தி நாலு பிரித்தெழுதுக இருக்குது. ஸோ ஆக மொத்தமாக தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு பிரித்தெழுதுக இருக்குது. இதை வந்துட்டு கம்ப்ளீட்டாக நம்ம ஒரே வீடியோவில் வந்துட்டு பார்க்குறது ரொம்பவே கஷ்டம். ஸோ அதனால எத்தனை எத்தனை பிரித்தெழுதுக வந்துட்டு நம்ம வீடியோஸில் கொடுக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் வந்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஒரு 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 நாள் கிளாஸில் நீங்கள் இவ்வளோ கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், எங்களுக்கு மறக்காமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எவ்வளோ நினைக்கிறீங்களோ ஸோ அதை மறக்காமல் கமெண்ட்டில் பண்ணுங்கள். ஸோ அதை வந்துட்டு நம்ம ஆவரேஜாக எடுத்து நம்ம வந்துட்டு கொடுக்கலாம். ஓகேவா? அதுக்கப்புறமா நம்ம பார்க்க போகிறது இந்த பிரித்து எழுதுகளையே புத்தக வினாக்கள், அதாவது புக் பேக்கில் வந்துட்டு கொஞ்சம் இருக்கும். ஸோ அதையும் சேர்த்து வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். அவ்வளோதான். ஸோ இதுதான் இன்னைக்கு நான் அதாவது ஓவரால் கிளாஸ் இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக ஸ்டார்ட் பண்ணுறதுனால இதுதான் செய்ய போகிறோம் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். அண்ட் முக்கியமான ஒரு விஷயம், நம்ம வந்துட்டு இப்போ இனிமேல் போடக்கூடிய அந்த கிளாஸில் இப்போ நான் இன்னைக்கு பிரித்தெழுதுக கொஞ்சம் சொல்கிறேன் அப்படின்னா அதுலேருந்து ஒரு கொஸ்டினை நான் கமெண்ட்டில் கேட்பேன், அண்ட் then வீடியோவோட எண்டில் கேட்பேன். ஸோ அதை அதுக்கு ஆன்சர் தெரிஞ்சிச்சு அப்படின்னா மறக்காமல் அந்த ஆன்சரை நீங்கள் கமெண்ட்டில் வந்துட்டு கொடுங்க. ஆன்சர் தெரியல அப்படின்னா நீங்கள் சரியாக வீடியோ வந்துட்டு லிசன் பண்ணலைன்னு அர்த்தம். ஸோ நீங்கள் திரும்ப ஒருக்கா வீடியோ வந்துட்டு பார்த்து நல்லா லிசன் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். ஸோ கிளியராக தெரியுதுன்னு நினைக்கிறேன். கிளியராக இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு ஒன், நிலவென்று, நிலவு கூட்டல் என்று. இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே புது பாடப்புத்தகம். ஓகேவா? தமிழ் எங்கள், தமிழ் கூட்டல் எங்கள். அமுதென்று, அமுது கூட்டல் என்று. ஸோ இங்கே வந்து டைப்பிங் மிஸ்டேக், அமுது. ஓகேவா? அமுது கூட்டல் என்று. செம்பயிர், செம்மை கூட்டல் பயிர். செந்தமிழ், செம்மை கூட்டல் தமிழ், செந்தமிழ். பொய் அகற்றும், பொய் கூட்டல் அகற்றும், பொய் அகற்றும். பாட்டிருக்கும், பாட்டு கூட்டல் இருக்கும், பாட்டிருக்கும். எட்டு திசை, எட்டு கூட்டல் திசை, எட்டு திசை. ஸோ இந்த மாதிரியே சொன்னால் போதுமா அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஒன்று ஒன்று எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணோம் அப்படின்னா மொத்தமாக நியர்லி தௌசண்ட் கிட்டே இருக்கிறனால ரொம்பவே ரொம்ப லெங்க்த்தியாக போயிடும். ஸோ மற்ற டாபிக்ஸ்லாம் பார்க்க முடியாது. அதனால் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்துட்டு கமெண்ட்டில் கொடுங்க. அக்ரிணை, அக்ரிணை அப்படிங்கிறத அல் கூட்டல் திணை, அக்ரிணை அப்படின்னு சொல்கிறோம். பாகற்காய், பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். இதை வந்துட்டு எக்ஸ்பிளனேஷனோட கொடுத்துருப்பாங்க. இனிப்பு இல்லாத காய், அதுதான் நம்ம என்ன சொல்கிறோம், பாகற்காய். இடப்புறம், இடம் கூட்டல் புறம். சீரிழமை, சீர்மை கூட்டல் இளமை. சிலப்பதிகாரம், சிலம்பு கூட்டல் அதிகாரம். அடுத்ததா கணினி தமிழ், கணினி கூட்டல் தமிழ் இந்த இடத்துல. ஓகேவா? இது வந்து சேரும் பொழுது நமக்கு இந்த இத்து வந்துட்டு வரணும். இதுக்கு வந்து நீங்கள் அந்த வல்லினம் மிகும் வல்லினம் மிகா அது வந்து சந்திப்பிள்ளையில பார்ப்போம். ஸோ அந்த இலக்கணமும் நீங்கள் வந்துட்டு தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்ததா வெண்குடை, வெண்மை கூட்டல் வெண்மை கூட்டல் குடை. பொற்கோட்டு, பொன் கூட்டல் கோட்டு. கொங்கலர், கொங்கு கூட்டல் அலர், கொங்கலர். அவன் அலிபோல், அவன் கூட்டல் அலிபோல், அவன் அலிபோல். நன்மாடங்கள், நன்மை கூட்டல் மாடங்கள், நன்மாடங்கள். நிலத்தினிடையே, நிலத்தின் கூட்டல் இடையே, நிலத்தினிடையே. முத்துச்சுடர், முத்து கூட்டல் சுடர், முத்துச்சுடர். நிலா ஒளி, நிலா நிலா கூட்டல் ஒளி, நிலா ஒளி. அடுத்து தட்ப வெப்பம், தட்பம் கூட்டல் வெப்பம், தட்ப வெப்பம். வேதியுரங்கள், வேதி கூட்டல் உரங்கள், வேதியுரங்கள். தரை இறங்கும், தரை கூட்டல் இறங்கும், தரை இறங்கும். வழித்தடம், வழி கூட்டல் தடம், வழித்தடம். கண்டறி, கண்டு கூட்டல் அரி, கண்டறி.
செய்வுற, செய் சாரி ஓய்வுற. ஓகேவா? ஓய்வுற, ஓய்வு கூட்டல் அற. இங்கே வந்துட்டு ஓவனா வரணும். ஓய்வுற, ஓய்வு கூட்டல் அற, ஓய்வற. ஆழக்கடல், ஆழம் கூட்டல் கடல், ஆழக்கடல். விண்வெளி, விண் கூட்டல் வெளி, விண்வெளி. அடுத்ததா நீலவான், நீலவான், நீலம் கூட்டல் வான், நீலவான். இல்லாதியங்கும், இல்லாது கூட்டல் இயங்கும், இல்லாதியங்கும். நின்றிருந்த, நின்று கூட்டல் இருந்த, நின்றிருந்த. அவ்வுருவம், ஆ கூட்டல் உருவம். இதை சேர்த்து எழுதும்போது நம்மளுக்கு அவ்வுரு அவ்வுருவம் அப்படின்னு கிடைக்குது. மருத்துவத்துறை, மருத்துவம் கூட்டல் துறை, மருத்துவத்துறை. செயல் இலக்க, செயல் கூட்டல் இலக்க, செயல் இலக்க. இடமெல்லாம், இடம் கூட்டல் எல்லாம், இடமெல்லாம். மாசற, மாசு கூட்டல் அற, மாசற. அடுத்ததா குற்றம் இல்லாதவர், குற்றம் கூட்டல் இல்லாதவர், குற்றம் இல்லாதவர். சிறப்புடையார், சிறப்பு கூட்டல் உடையார், சிறப்புடையார். கைப்பொருள், கை கூட்டல் பொருள், கைப்பொருள். இப்போ வருமா வராதா அதுதான் நம்மளுக்கு வந்துட்டு மறக்காம நம்ம வந்துட்டு பார்த்துக்கணும். ஓகேவா? ஸோ அடுத்ததா மனம் மானமில்லா, சாரி மானமில்லா, மானம் கூட்டல் இல்லா, மானமில்லா. பசியின்றி, பசி கூட்டல் இன்றி, பசியின்றி. படிப்பறிவு, படிப்பு கூட்டல் அறிவு. காட்டாறு, காடு கூட்டல் ஆறு, காட்டாறு. அறிவுடைமை, அறிவு கூட்டல் உடைமை, அறிவுடைமை. இவை எட்டும், இவை கூட்டல் எட்டும், இவை எட்டும். ஓகேவா? நன்றி அறிதல், நன்றி கூட்டல் அறிதல். பொறையுடைமை, பொறை கூட்டல் உடைமை, பொறையுடைமை. தாலாட்டு, தாள் கூட்டல் ஆட்டு, தாலாட்டு. ஓகேவா? ஐம்பது கொஸ்டின் வந்துட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். ஸோ இந்த ஐம்பதில் நான் வந்துட்டு ஒரு கொஸ்டின் நான் வந்துட்டு இப்போ சொல்கிறேன். ஸோ அதுக்கான ஆன்சர் வந்துட்டு உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சீரிழமை, ஓகேவா? சீரிழமை இதை வந்து இதோட பிரித்து எழுதுக, எப்படி இருக்கும் என்ன வரும் அப்படிங்கிறத மறக்காமல் இதுக்கான ஆன்சரை கமெண்ட்டில் கொடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு இருபது இருபத்தஞ்சு லைக்ஸாவது கொடுத்துட்டிங்கன்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோஸை அடுத்தடுத்து அப்படியே அப்படியே போட்டுடலாம். ஓகேவா? ஸோ வந்துட்டு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. Thank you.